Grazie.

போவதும் கிடையாது பாலஸ்தீன விடுதலை அமைப்பினரோடு அவர்களுடைய ஆயுதங்களை கலைய வேண்டும் அவங்க நிராயுதபாணி ஆகணும்னு அமெரிக்கா சொல்ற மாதிரி அதற்கு நாங்க உடன்பட மாட்டோம் பாலஸ்தீன விடுதலை அமைப்பிடத்தில் ஆயுதம் இருக்க வேண்டும் அது பாலஸ்தீனத்தை பாதுகாக்க முடியும் சொல்லி மிக தெளிவாக சுபியாண்டோ தலைமையிலான இந்தோனேஷியா வெளியிட்டிருக்கக்கூடிய அறிவிப்பில் சொல்லியிருக்கிற அதே நேரமே ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்குள்ள ஆயிரம் பேர நாங்க மனிதாபிமான பணிகளுக்காக அனுப்ப முடியும் சொல்லிட்டு ஜனாதிபதி சொன்ன எட்டாயிரம் பேர் நிலுவையில் வைக்கப்பட்டிருக்கிறார்கள் யார் வந்தாலும் அவங்க மனிதாபிமான பணிகளை மட்டும் தான்

தாலிபான்கள் அறிவித்திருக்கிறார்கள் நமக்கு தெரியுமா ஆப்கானிஸ்தானில் இருபது ஆண்டு காலமாக அமெரிக்காவுக்கு எதிராக யுத்தம் பண்ணினாங்க வல்லரசுகளின் புதைகுழி என்று அறியப்படுவது தான் ஆப்கானிஸ்தான் ஆப்கானிஸ்தானுக்குள்ள ரஷ்யா போய் ஜெயிக்கவும் இல்லை ஆப்கானிஸ்தானுக்குள்ள அமெரிக்கா போய் ஜெயிக்கவும் இல்லை இருபது ஆண்டு இருபத்தஞ்சு ஆண்டுலாம் உள்ளே இருக்கலாம் ஆனால் ஜெயிக்க முடியாத கடைசியில் வெளியே தான் போவாங்க அமெரிக்காவை வெளியே போனது நமக்கு எல்லாம் தெரியும் கந்தஹாருடைய நிலைமைகள் எல்லாம் பல்ல விடுத்த நம்ம பார்த்தது தான் இப்படியான ஒரு சூழலில் தான் எந்த தாலிபான்களை நாங்கள் அழிப்போம் விரட்டுவோம் இல்லாமலாக்குவோம்னு அமெரிக்கா உள்ள நுழைஞ்சதோ அந்த தாலிபான்களை கையிலே ஆட்சியை கொடுத்துட்டு அவங்க

எங்களிடத்தில் உதவியை கேட்டால் அவர்களோடு இணைந்து தாராளமாக அமெரிக்காவோடு சண்டை பிடிப்பதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம் இருப்பு பிராந்தியத்துக்கு அவசியம் ஈரானை காப்பாற்ற முடியாது ரொம்ப தெளிவாக இருக்கக்கூடிய ஒரு குரூப் மிக தெளிவாக புரிகிறது அதாவது ஆப்கானிஸ்தான் அரசாங்கம் ஈரானுடைய குடியரசு ஆட்சியோடு ஒத்துழைத்து நாங்கள் செயல்படுவோம் என்று ஜூன் மாதம் கடந்த ஆண்டு இஸ்ரேலுக்கும் சொல்லக்கூடிய பன்னிரண்டு நாள் வார் நடைபெற்றது அதிலே ஈரான் துல்லியமான அபாரமான வெற்றியை சம்பாதித்துக் கொண்டது வெளிப்படையாக எந்த ஒரு அரபு நாடுகளை சேர்ந்தவர்களும் இப்படி பேசல

மத குருக்களோடு பேசி கொண்டிருக்கிறோம் அவங்க மதம் சார்ந்த அடிப்படையோடு இருக்கக்கூடியவங்க பேச்சுவார்த்தை அரச மட்டத்தில் அரசியல் ரீதியாக ராஜதந்திர ரீதியாக நடக்கிற அதே நேரத்தில் ஷியா மத குழுக்களோடு நாங்கள் பேசி இதை சுமூகமாக முடிக்க நினைக்கிறோம் அமெரிக்கா அடிக்க நினைச்சிருந்தா இவ்வளவுக்கும் அடிச்சிருக்கணும் ஆனால் பேசியே பார்ப்போம் முடிஞ்ச வரைக்கும் பேச்சுவார்த்தையை நடத்தி ஏதாவது பண்ண பார்ப்போம்ங்கிறதுலாம் நிற்கிறாங்கிறது தெரியுது ஆனால் தெளிவாக சண்டே என்று வந்தால் நாங்களும் வருவோம்ட்டாங்க எனவே இனி ஹிஸ்புல்லாக்கள் வர்றாங்களா ஹூத்திஸ் வர்றாங்களாங்கிறத தாண்டி மிக தெளிவாக நாங்கள் களத்துக்கு வருவோம்ட்டாங்க ஆல்ரெடி அமெரிக்கா ஆப்கானிஸ்தானில் என்ன நடந்துச்சுங்கிறத பார்த்துருக்குது அவங்க எல்லாம் அந்த களத்தில் இறங்கிட்டாங்கன்னா எப்படி இருப்பாங்கிறது தெரியும் நீங்கள் சாதாரண போய் ஆப்கானிஸ்தான் தேடினாலே ஆப்கானிஸ்தானுடைய மார்க்காகவே எது இருக்கும்னு கேட்டால் வல்லரசுகளின் புதைகுழி என்று தான் இருக்கும் எத்தனை வல்லரசு வந்தாலும் அங்கே தோற்று தான் போயிருக்கிறாங்க அந்த அளவுக்கு அதனுடைய பூமி மட்டம் அப்படி இருக்கும் பெரும்பாலும் அல்லாட உதவியில் அதே மாதிரி தான் ஈரான் ஈரானுடைய பூமி மட்டம் மலைகளும் குன்றுகளும் பலத்த ஒரு பரப்பையும் கொண்டிருக்கிறதுனால லேசில் உள்ள போய் கண்டுபிடிச்சிடலாம் வர முடியாது ரெண்டு அடி அடிக்கலாம் இந்த மாதிரி சண்டை பிடிக்கலாம் இதை விட முடியாதுங்கிறது அவங்களுக்கும் தெரியக்கூடிய ஒரு நேரத்தில் தான் ஆக்சியோஸ் அமெரிக்க ஊடகம் வெளியிட்டு இருக்கக்கூடிய ஒரு தகவலில் ஈரான் தொடர்பாக ட்ரம்ப்பும் நெத்தனியாகவும் இறுதியாக ஒரு ஒப்புதலுக்கு வந்திருக்கிறார்கள் ரெண்டு பேருமே ஒரு முடிவுக்கு வந்திருக்கிறாங்களாம் என்ன நினைக்கிறார் கடந்த புதன்கிழமை வெள்ளை மாளிகையில் ஈரான் தொடர்பாக நெத்தனியாகவும் அமெரிக்க அதிபரும் பேச்சுவார்த்தை நடத்தினாங்க அதில் ரெண்டு பேருமே உடன்பட்ட ஒரு விஷயம் என்ன கேட்டால் சீனாவுக்கான ஈரானுடைய எண்ணெய் ஏற்றுமதியை தடுக்க வேண்டும் சீனா தான் பிரச்சனை

பார்க்கும்போது தெரியுது அப்போ சீனாங்கிறது அவருக்கு பெரிய ஒரு பிரச்சனையாக இருக்கிறதுனால ஈரானுடைய எண்ணெய் ஏற்றுமதியில் மொத்தமாக ஈரானுடைய எண்பது சதவீதத்துக்கு மேலான எண்ணெயை வாங்குறது யாருன்னு கேட்டால் சீனா தான் அதிலையும் அமெரிக்காவுக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய பிரச்சனை என்னன்னு கேட்டா சீனா எண்ணெயை வாங்குவதும் சீனாவுக்கு எண்ணெயை ஈரான் விற்பதும் என்ன கரன்சியில் நடக்குதுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா டாலரில் நடக்கலை இங்கே உள்ள பிரச்சனை உலகம் முழுக்க அது நீங்கள் அதாவது மதுரோவை போய் வெனிசுவேலாவுக்குள்ளே தூக்கிட்டு வந்ததாக இருக்கலாம் அல்லது கியூபாவில் இவங்க பிரச்சனை உண்டாக்குறதாக இருக்கலாம் அல்லது மற்ற மற்ற நாடுகளை பிரச்சனை உண்டாக்குறதாக இருக்கலாம் அரபு நாடுகள் முழுவதும் ஈராக்கு ஆப்கானிஸ்தான் சண்டை போட்டதாக இருக்கலாம் எல்லாமே பெட்ரோ டாலர் அதாவது பெட்ரோலை டாலரில் தான் நீங்கள் வாங்கணும் தான் அவர்களுடைய மிகப்பெரிய ஒப்பந்தமாக இருக்குமே டாலர் வீழ்ந்துடக்கூடாது டாலர் தான் உலகத்தில் ஆளுகிற கரன்சியாக இருக்கணுங்கிறது அவருடைய அவர்களுடைய தேவை ஆனால் சீனா எண்பது சதவீதமான பெட்ரோலை ஈரானுங்கிறது பெட்ரோலியத்தில் அஞ்சாவது மிகப்பெரிய நாடுன்னு சொல்லி அறியப்படுகிற நாடு அந்த நாட்டில் அதாவது தடைகளால் தான் அஞ்சாவது தடைகள் இல்லைன்னா நேரம் ஒன்றாவது கூட வந்து நின்று வாங்கி அவ்வளவு சரக்கவங்கள்ட்ட இருக்குது அதில் எண்பது சதவீதமான பெட்ரோலை சீனா தான் எடுக்குது எப்படி எடுக்குதுன்னு கேட்டால் அவர்களுடைய நாணயத்தினால் வாங்குகிறார்கள் அவங்கட கரன்சியை கொடுத்து வாங்குகிறாங்க அதே நேரத்தில் ஈரானும் என்ன பண்ணுறாங்கன்னா அவங்களோட நடக்கிற கொடுக்கல் வாங்கலை எல்லாம் இவர்களுடைய ரியால் கேரன்சிலையே பண்ணிக்கிறாங்க இதை தாண்டி இப்போ சவுதி அரேபியாவும் அந்த ஒப்பந்தத்தை முடிச்சுட்டாங்க ஆல்ரெடி அரம்கோவோட அவங்களுக்கு நூறு வருஷம் ஒப்பந்தம் இருந்தது நூறு ஆண்டுகளுக்கு டாலரில் தான் என்ன தான் அமெரிக்காவுடைய ஒப்பந்தமாக இருந்து அது கடந்த ஆண்டு முடிஞ்சிருச்சு இப்போ நினச்சாங்கன்னா டாலர்லையும் விற்பாங்க யுஆன்லேயும் விற்பாங்க எதுலேயும் விற்றுக்குறாங்க அவங்க அந்த மாதிரி ஒரு நிலை இந்த பெட்ரோ டாலரை தான் அமெரிக்காவுக்கு பெரிய பிரச்சனை அதான் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னு கேட்டால் ஈரானில் இருந்து சீனாவுக்கு எண்ணெய் போவதை தடுக்க வேண்டும் என்பதை ரெண்டு பேரும் மூணு மணி நேரம் பேசினதே இதான் முக்கியமான விஷயம் ரெண்டாவது கேட்டா அமெரிக்க அதிக அதிகாரிகளுடைய சுட்டி சுட்டிக்காட்டுகிறது அதுல தெஹரானோட நாங்க பேச்சுவார்த்தை நடத்திக்கிட்டு இருக்கிறோம் தெஹரான பொறுத்த வரைல அவங்களுக்கு ஒரு அழுத்தத்தை கொடுத்து இந்த அணுசக்தி விஷயத்துல அவங்களை அடிபணி வைக்கிறது தான் எங்களுடைய நோக்கமாக இருக்கிறது மத்திய கிழக்குல நாங்க ராணுவத்தை குவிச்சுக்கிட்டு இருந்தாலும் உடனே சண்டை போடுகிற நோக்கம் எல்லாம் அவங்க எங்களுக்கு கிடையாது எப்படியோ இரானை வழிக்கு வர வைக்கிறதுக்கு தான் நாங்கள் இந்த வேலையை பார்க்குறோம் சொல்லிட்டு கடந்த ஒரு பத்து நாட்களுக்கு முன்பதாக நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா இரானோட பிசினஸ் பண்ற எல்லா நாடுகளுக்கும் இருபத்தஞ்சு சதவீத டேரிஃபை விதித்தார் அமெரிக்க அதிபர் டொனாட்

டாலர்களுக்கு இந்தியா அமெரிக்காட்டிருந்து பொருள் வாங்கும் என்று சொல்லி ஒரு ஒப்பந்தத்தை போட்டிருக்காங்க ஐநூறு பில்லியன் ஒரு பில்லியன் ரெண்டு பில்லியன் கிடையாது ஐநூறு பில்லியனுக்கு அதனால தான் ராகுல் காந்தி பார்லிமெண்ட்டில் தலையை அடிச்சுக்கிட்டு செத்துக்கிட்டு இருக்கிறாரு ஐநூறு பில்லியனுக்கு நீங்கள் வாங்க போனீங்கன்னா என்ன வாங்குவீங்க அங்கே இருக்கிற எல்லாமே நீங்கள் வாங்க போனீங்கன்னா உள்நாட்டு உற்பத்தி நாசமாக போயிருங்கிறாங்க இதெல்லாம் எதுக்குன்னா அந்த டேரிஃபை தடுக்கிறதுக்காக செஞ்சது இந்த நிலையில தான் சீனாவை அடக்க இந்தியாவை அடக்கிட்டாங்க சீனாவை அடக்கிறதுக்கு அமெரிக்கா ஒரு வழியை பார்த்துக்கிட்டே இருக்கும்போது நெத்தனியாகு என்ன சொல்கிறாருன்னா அமெரிக்கா அது சொல்லியிருக்கிறாரு ஒப்பந்தம்ங்கிறது சாத்தியமே இல்லை நீங்கள் ஈரானை அட்டாக் பண்ணி தான் ஆகணும் அவங்க சொல்கிற மாதிரி கேட்க மாட்டாங்க வாக்குறுதி எல்லாம் மீறிடுவாங்க யார் இந்த அரிச்சந்திரன் பெரிய படம் வந்தானே அதனால் ரொம்ப அவங்க வாக்குறுதி எல்லாம் மீறிடுவாங்கன்னு சொல்லி இவர் சொல்லியிருக்கிறார் அதனால நீங்க என்ன பண்ணணும்னா ஒரு தாக்கு நடத்துங்கன்னும் போது ஈரான் தொடர்பாக அதுக்கு பதில் கொடுத்துருக்கக்கூடிய அமெரிக்கா தவிர என்ன சொல்கிறாருன்னா ஈரானோட ஒரு உடன்பாட்டை எட்டுறதுக்கான வாய்ப்பு இருக்குதுன்னு சொல்லி நான் நம்புறேன் அவங்களோட பேச்சுவார்த்தை நடந்துக்கிட்டு இருக்குது அது சாத்தியமாண்டு பாப்போம் சாத்தியம் இல்லாட்டி நீங்க சொல்ற ரெண்டாவது ஆப்ஷனுக்கு போவோம் முதல்ல பேச்சுவார்த்தை சாத்தியப்படும் என்கிற நிலையில இருக்கிறமும் போது தான் ஜார்ஜ் குஷ்னரும் அதே போன்ற ஸ்ரீப் மிட்காஃபும் ஆக்ஸியோஸுக்கு சொல்லும்போது என்ன சொல்கிறாங்க அமெரிக்காவுடைய மத்தியகளுக்கான தூதுவர்கள் பேச்சுவார்த்தை நடத்துறவங்க இவங்க மெயினாக வரலாற்று ரீதியாக எடுத்துக்கிட்டோம்னா தகரான ஒரு நல்ல உடன்பாட்டை எட்டுவது சாத்தியமற்றது என்று இருந்தாலும் அது கடினமானதில்லை நாங்கள் கொஞ்சம் பேசி பார்ப்போம் அப்படின்னு சொல்லி இருக்கிறாங்க நாளைக்கு பேச்சுவார்த்தை மீண்டும் நடைபெற இருக்கிறது அந்த பேச்சுவார்த்தையில் என்னெல்லாம் நடக்கிறது என்பதை தெரிந்து கொள்கிறார் அதே நேரத்தில் இந்த டொனால்ட் ட்ரம்ப்னுடைய நத்தனியாகினுடைய பேச்சு வார்த்தை ரிலீஸ் ஆனதோட ஜெனிவாவில் நடக்கக்கூடிய இந்த பேச்சுவார்த்தை தொடர்பாக கருத்துக்களை சொல்லுகிற போது இரானுடைய ஆயுதப்படைகளுடைய தலைமை தளபதி மேஜர் ஜெனரல் அப்துல் ரஹீம் மௌசாவி பேசுகிற இடத்துல என்ன சொல்றாருன்னா இரானுடனான எந்த இந்த ஒரு யுத்தமும் உலக அளவில் அமெரிக்காவுக்கு இருக்கிற வல்லாதிக்கத்தை மொத்தமாக இல்லாமலாக்கும் இப்ப நீங்க வல்லாரம் சென்றுகிட்டு இருக்கிறீய அதே அட்ரா பாப்போம் அட்ரா பாப்போம் சொல்ற வரைக்கும் தான் நீ பெரியாறு கண்ணத்துல ரெண்டு குடுத்துட்டான்னா நீ அவ்வளவு அதனால நீங்க அடி வாங்கணுமா அடி கொடுக்கணுமாங்கிறத நீங்களே முடிவெடுத்துக்கிறீங்க எங்களோட மோதம் வந்தீங்கன்னா இந்த அட்ரா வாபம் கையை பொத்தி வச்சுக்கணும் பாம்பு இருக்கு பாம்பு இருக்குன்னு சொல்லணும் கையை திறந்து காட்டும்னா பாம்பு இல்லைன்னு விளங்கும் கையை பொத்தி வைக்கிற வரைக்கும் தான் உன்னை நம்புவாங்க அது மாதிரி அமெரிக்கா வல்லாதிக்கம் வல்லாதிக்கம்னு அதிகம் எங்களோட சண்டை பிடிக்கிற வரைக்கும் தான் நீங்க வல்லரசு சண்டை பிடிச்சிட்டீங்கன்னா நீங்க யாங்க யாருங்கிறத அறிஞ்சிக்கிறீங்க உலகமும் நீங்க கொள்ளும் அப்படின்னு சொல்லிட்டு ஈரானுக்கு எதிரான எந்த ஒரு யுத்தமும் தனக்கு எதிரான அமெரிக்காவுக்கு ஒரு மிகப்பெரிய வரலாற்று பாடத்தை படித்துக் கொடுக்கும் ட்ரம்ப் விரும்பினாருன்னா பேச

எங்களுடைய வழியில் நாங்கள் போயிடுவோம்னு சொல்லி ரொம்ப நாங்கள் எதுக்குமே சரணர் ஆக வேண்டிய அவசியம் கிடையாதுங்கிறத மிகத் தெளிவாக ஈரான் சொல்லிக்கொண்டே இருக்கிறது பொறுத்திருந்து பார்ப்போம் என்னவெல்லாம் நடக்கிறது என்பதை பாலஸ்தீனம் வெற்றி பெற வேண்டும் பாலஸ்தீனம் சுதந்திரம் அடைய வேண்டும் பாலஸ்தீன மக்கள் நம்மை போன நிம்மதியானவர்களாக மாற வேண்டும் வாழ வேண்டும் என்கிற உயரிய பிரார்த்தனைகளோடு பாலஸ்தீன அப்பாவிகளுக்காக தொடர்ந்தும் ஜனநாயக ரீதியாக குரலில் போமாக ஆகிறது அவ்வாறு அலமது ரபில்